ஹாய் ஃப்ரெண்ட், பார்த்தீங்கன்னா உடம்புக்கு சத்தான எந்த விதமான ஒரு மருந்து தெளிக்காத வாழை. பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு தேன் வாழை ரகத்தை சேர்ந்தது. இந்த மாதிரி வாழை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்து வீட்டு தோட்டத்தில் எல்லோரும் வாழை வளர்த்துங்க. இப்போ வந்து கடையில் இருக்கிறது வந்து நல்லா பார்த்தா கலர்ஃபுல்லாக இருக்குது. என்னென்னா பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை வந்து நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும், ஆசையை தூண்டுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அத்தையுமே வந்து ஒட்டுறாங்க. அது வந்து நாம் சாப்பிட்டா பல விதமான உடல் அதிகமாக எடுத்துக்கும் போது உபாதைகளுக்கு ஆளாக நேரிடும். ஆனால் வந்து சத்துக்கள் எதுவும் கிடையாது அதில் வந்து. ஆனால் இது வந்து நாட்டு வாழை ஆர்கானிக்காக இருக்கிறதுனால நாம் வந்து வீடு தோட்டமாக அல்லது வந்து இப்போ சில இப்போல்லாம் நிறைய பக்கம் மாடி தோட்டம் வளர்த்துறாங்க, வச்சுருக்காங்க மாடி தோட்டமும். அந்த மாதிரி இடத்துல நம்ம வச்சோம்னா நமக்கு வந்து தேவையான நம்ம வீடுகளுக்கு நம்ம குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான பழங்கள் பல வகைகள் நம்ம வச்சுக்கலாம். வச்சா நமக்கு தேவையான சத்துக்கள் நாட்டு பழங்கிறதுனால அதில் கிடைக்குது. ஆனால் கடைகளில் வாங்குறது பார்த்திங்கன்னா அது நிறைய பக்கம் தொலை தூரத்துலேருந்து வர்றதுனால மருந்துகள் தெளிச்சிருக்காங்க, மருந்துகள் அது பூரா பூசியிருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பார்க்குறோம் நாம. மாம்பழம் முதற்கொண்டு எல்லாமே அது ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்க்கறதுக்கு நல்லா கவர்ச்சியாக இருக்கிறதுக்கு, நல்லா மினுமினுப்பு தன்மையாக இருக்கிறதுக்கு வந்து மருந்துகள் வந்து நல்லா முக்கி எடுத்து அதை வச்சுருக்காங்க. அதை அப்படியே சாப்பிடும்போது நமக்கு வந்து நிறைய அல்சர் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் வந்து இது நாட்டு வெரைட்டி. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் பேக் காமிக்கிறேன், கேமரா காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தெரிஞ்சு இருந்தாலும் காமிக்கிறேன். நாட்டு வெரைட்டி இருக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக இருக்குது, இதில் வந்து கிடைக்குது. வந்து பாருங்க, இப்போ கேமரா இங்கே வர மாட்டேங்குது, என்ன தெரியல. இப்போ தெரியுதா வாழைக்காய்? இல்லை பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்கப்பா. இந்த மாதிரி சிறு கொலை, அதாவது வந்து சிறு கொலையாக தான் வரும், வந்தாலுமே நல்ல சதி சத்து. ஆனால் வந்து அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி சொந்தமாக வீட்டு தோட்டத்தில் வந்து பயன்படுத்துங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.